அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இன்றைக்கி இந்த பதிவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இன்றைக்கி மார்ச் எட்டாம் தேதி இல்லைங்களா, மங்கையர் தினம். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமாமா அப்படின்னு தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்காங்க. உண்மைதான், நம்ம மங்கையராக பிறக்கிறதுக்கு பெரிய தவம் பண்ணியிருக்கணும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம இன்றைக்கி பெண்களாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். ஏன்னா பெண்களுடைய பங்கு வந்து இந்த உலகத்துக்கு ரொம்ப பெருசு இல்லைங்களா? நம்ம ஒரு நாள் வீட்டில் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ள அப்பாவோ அண்ணனோ தம்பியோ ஹஸ்பண்டோ ப பசங்களோ எவ்வளோ கஷ்டப்பட்டுருவாங்க இல்லையா? நமக்கு அது தெரியும். இருந்தாலும் இந்த பதிவின் மூலமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு விஷயங்க, இந்த மங்கையர் தினத்தில் நான் ஒரு சிலருக்கு வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நன்றி சொல்ல விரும்புகிறது என்னோட அம்மாவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து பெருசாக என்னை வந்து பெருசாக கொண்டாடினது கிடையாது. இந்த இடத்துல உண்மை சொல்லி தானே ஆகணும், சும்மா உலகத்துக்காக பொய்யை பேச முடியாது இல்லைங்களா? ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் அஞ்சு பொண்ணு ஒரு பையன், மொத்தம் ஆறு பேர் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் நாலும் பொன் குழந்தைங்க. ஸோ அதனால் அந்த காலத்துலலாம் பொன் குழந்தைங்க பிறந்தா என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். எங்கள் அம்மாவுக்கு நான் ரெண்டாவது பொன் குழந்தை. ஸோ என்னை வந்து பெருசாக எங்கள் அம்மா கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படி எனக்குள்ள ஒரு எண்ணம். ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னுடைய உள்ளுணர்வு எப்போவுமே சொல்லும், என்னோட அம்மா கடைசி காலத்தில் என் கூட தான் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்னைக்கு நடந்துருச்சுங்க. இப்போது எங்கள் அம்மா என் கூட தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ரெண்டாவதாக எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு டீச்சருங்க, அவங்கள என்றைக்குமே மறக்கவே முடியாது. நான் இன்னைக்கு தமிழ் இவ்வளோ அழகாக உச்சரிக்கிறேன்னா அதுக்கு என்னோட டீச்சருங்க லக்ஷ்மி டீச்சர். ரொம்ப அழகாக இருப்பாங்க அவங்க. ஒருவேளை அவங்க இப்போது இந்த பதிவை பார்த்தாலும் பார்த்துட்ருக்கலாம். பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நான் ரொம்ப பாக்கியசாலி அப்படி தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சிறுமுகை ஸ்கூலில் படித்தேங்க. சிறுமுகையில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். சிறுமுகை புதூர்ன்ற இடத்துல அந்த ஸ்கூல் இருக்குது. அங்கே நான் நைன்த்து படிக்கும்போது எயித்து நைன்த்து ரெண்டு கிளாஸ்க்கும் அவங்க தான் தமிழ் டீச்சர். அவங்க என்னுடைய பேரை ரொம்ப அழகாக உச்சரிப்பாங்க, ஆண்டாள்னு சொல்லுவாங்க. அந்த மூணு சுழி இன்னு அந்த கடைசி இல்லு கரெக்டாக அழகாக உச்சரிப்பாங்க. கேட்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். இன்னொரு வாட்டி அந்த டீச்சரை என்னை கூப்பிட மாட்டாங்களான்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அப்படி ஒரு டீச்சர் அவங்க. அவங்க வந்து ஒரு கிளாஸ் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அந்த கேரக்டராகவே மாற வச்சுருவாங்க.
அந்த கேரக்டராகவே நாங்கள் மாறிடுவோம். ஒரு ராமாயணம் கிளாஸ் எடுத்தால் நான் சீதையாக நிற்பேன், மணிமேகலை எடுத்தாங்கன்னா மணிமேகலையாக நிற்பேன். அப்படி ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கும்போதும் அந்த கேரக்டராக மாறி நமக்கு அப்படியே அந்த உலகத்தில் போய் சஞ்சாரிச்சிட்ருப்போம். அப்படி ஒரு சிறப்பாக கிளாஸ் எடுப்பாங்க அந்த டீச்சர். அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி, ஒரு பெரிய வணக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கள என் வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன். யாருக்காவது இந்த லட்சுமி டீச்சருடைய தொடர்பு இருந்தாலோ இல்லை லக்ஷ்மி டீச்சர் இதை பார்த்துட்டு இருந்தாலோ கண்டிப்பாக அவங்கள நான் சந்திக்கணும்னு விரும்புகிறேங்க. என் நான் எப்படி அவங்கள கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியல. யாருக்காவது என்னோட படித்தவங்களுக்கோ இல்லை என்னோட தொடர்பில் உள்ளவங்களுக்கோ அந்த டீச்சர் இருக்கிற இடம் தெரிஞ்சதுன்னா எனக்கு தெரிவிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்படி நான் என்னுடைய லைஃப்பில் பல பெண்களை நான் சந்திச்சிருக்கேன். அப்படி சந்திச்சுட்டே வந்ததில் அடுத்ததாக நான் சொல்ல விரும்புகிறது, நம்ம இந்த ப்ரோக்ராமை பற்றி போயிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேரை சொல்லணும், ஆனால் முக்கியமாக சொல்ல வேண்டியவங்கள ரெண்டு பேரை நான் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது நூற்றி எண்பது பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டேன் இல்லைங்களா. இந்த நூற்றி எண்பது பேரில் எல்லார் மேலேயும் எனக்கு ஒரு அன்பு இருக்குது, எல்லாரோடையும் தொடர்பில் இருக்கிறேன், எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து என்னோட கண்டினியூஸாக தொடர்பில் இருந்துட்டு சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அதில் ரொம்ப முக்கியமானவங்க அஞ்சாவது பேட்சில் வந்த ஸ்வீட்லின்ற பொண்ணு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த பேட்சில் சொன்னேன், நீங்கள் வந்து எல்லாருக்குமே எல்லாரும் கமெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு வீடியோ கூட விடலைங்க. அவ்வளோ வீடியோக்கும் ஈவன் ஒரு ஷார்ட்ஸ் வந்தால் கூட அவங்க வந்து கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றிங்க. அது மட்டும் இல்லை, அவங்க எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க, ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோவை அனுப்பிச்சிட்டு எனக்கு ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டிருந்தாங்க. அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி. அந்த மாற்றுத்திறனாளிக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு கிளாஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் உங்கள் இடத்துட்டு உங்கள் இடத்துக்கு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் யோசித்தது என்னென்னா, மேடம் வந்து இவ்வளோ தூரம் எல்லாருக்கும் தொழில் முனைவோர்களை கூப்பிட்டு இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் யோசித்தேன். உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன், ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு நன்றி சொல்லாதீங்க, நீங்கள் வந்து வேறு யாருக்காவது உதவ முடிஞ்சால் உதவுனீங்கன்னா அதுதான் நீங்கள் எனக்கு சொல்கிற நன்றியாக நான் எடுத்துப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் இப்போ வந்து கையில் எடுத்திருக்கேன் அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கவிதான்ற பொண்ணு மாற்றுத்திறனாளி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து கற்றுக்கிற எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் இவங்க இலவசமாக கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க, ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. ஸ்வீட்லினுக்கு ஒரு பெரிய வாழ்த்து, உங்களுடைய பணி தொடரட்டும். அப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்திலேருந்து நிறைய தொழில் முனைவோர்கள் வந்து பேசியிருக்கீங்க. இதில் வந்த அத்தனை தொழில் முனைவோர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரம்யா மேம். நான் வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக இதை பதிவு பண்ணணும். ஏன்னா ரம்யாவை பற்றி நான் ரொம்ப சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வர வர அத்தனை பேரும் ரம்யா மேம், ரம்யா மேம், எங்கே ரம்யா மேம், எங்கே ரம்யா மேம்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு வெத்தலை ஜூஸை பற்றி ரேணுகான்றவங்க பேசியிருந்தாங்க.
அவங்களுக்கு என்கொயரி வருது, அவங்களுக்கும் போகும், என்ன என்கிட்டயும் கேட்பாங்க இல்லையா? அப்போ என்கிட்ட கேட்கும்போது நான் அந்த ரேணுகான்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு என்கொயரி வந்திருக்கு, நீங்கள் என்னன்னு அதை பாருங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க அப்போவும் அப்போவும் என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இது எங்கள் ரம்யா மேம் தான் இதை பற்றி பேசுவாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா ஒரு என்கொயரி வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சரி நான் பேசுகிறேன்னு சொல்ல மாட்டேன்றீங்க, இல்லைனா thank you madam நீங்கள் சொன்னதுக்குன்னு எனக்கு ஒரு thanks கூட நீங்கள் சொல்லலை, ரம்யா மேம் தான் உங்களுக்கு thanks சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஒரு thanks சொல்கிற கூடவா நான் ரம்யா மேம் எதிர்பார்க்கணும்னு சொல்லி கேட்டேன். உண்மை, ஏன்னா நான் மனசில் என்ன நினைக்கிறேன்றதை இங்கே எல்லார் முன்னாடியும் சொல்லி ஆகணும் இல்லையா? மனசில் ஒன்றை வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடாது. ஸோ இந்த ரம்யா மேம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை என் மனசில் ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பேசினாங்க. அதில் காஞ்சனான்றவங்களும் வந்து எங்கள் ரம்யா மேம் எங்கள் ரம்யா மேம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்னால் தாங்க முடியாமல் நான் அவங்க காஞ்சனா கிட்ட கேட்டேன், உங்கள் ரம்யா மேம் நம்பரை கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு. வாங்கிட்டு எனக்கு தோணுச்சு, நம்ம ஏன் அவங்கள கூப்பிட்டு பேசணும், இது ஒரு யதார்த்தமான ஒரு சந்திப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் என்னால் தாங்கவே முடியலைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன பொறாமைன்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்படி தான் நான் அவங்கக்கிட்டேயே நேரில் சொன்னேன், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குன்னு சொன்னேன். அதை இங்கே நான் பதிவு பண்ணுறேன். அப்போது ஜனவரி ஒன்றாம் தேதி அவங்கள கூப்பிட்டு பேசினேன். இந்த மாதிரி உங்களை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, நீங்கள் யாருமா என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபு. அப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு. நான் கேட்டேன், உங்கள் வயசு என்னம்மா? நான் என்ன யோசிச்சேன்னா அவங்க ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருப்பாங்க, ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசில் இருப்பாங்க, ஏறக்குறைய என்னோட ஏஜில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்ககிட்ட பேசினேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு முப்பத்தி நாலு வயசாச்சு மேம்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா இவ்வளோ சின்ன வயசில் எத்தனை தொழில் முனைவோர்களுக்கு அவங்க எவ்வளோ விஷயங்களை சொல்கிறாங்கன்றது பாருங்களேன். இருக்கட்டுங்க, கவர்மெண்ட்டில் எவ்வளோ ஸ்கீம் வருது, நமக்கெல்லாம் அது கிடச்சிருதா என்ன? எனக்கு இந்த நிறுவனத்தை பற்றி எப்போ எனக்கு தெரிய வந்ததுன்னா, இப்போ இந்த பேட்ச் எல்லாம் நடக்கும்போது தான் தெரிய வந்தது. நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக பிஸ்னஸில் இருக்கேன். இருபத்தஞ்சு வருஷமாக எனக்கு கேவிகேன்றது எனக்கு தெரியவே தெரியாது. உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எம்எஸ்எம்இ பற்றி மட்டும்தான் எனக்கு தெரியும், கேவிகே பற்றி தெரியவே தெரியாது. அப்படி அந்த பொண்ணை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேங்க. இப்போவும் நாங்கள் பேசுவோம். பேசும்போது நான் சொல்வேன், ரம்யா உங்களை பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்குமா, உங்கள் வயசில் நான் உங்களை மாதிரி வேலை பண்ணலை, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசில் நான் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்துறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த முப்பத்தி நாலு வயசில் இத்தனை தொழில் முனைவோர்களை நீங்கள் உருவாக்கி இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன். ஸோ இப்படி அந்த பொண்ணை பார்த்து நான் வியந்தது உண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சரோஜினி மேடத்தை சொல்லணும். ஏன்னா சரோஜினி மேடம் வந்து ஒரு பஞ்சாப் நேஷனல் பேங்க் மூலமாக நிறைய பேருக்கு கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அப்படி கிளாஸஸ் எடுக்கிறவங்க அவங்க மட்டும் வந்து பேசிட்டு போயிருக்கலாம் நம்ம தளத்தில். ஆனால் அவங்கக்கிட்ட நான் சொல்லுவேன், சரோஜினி மேம் உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் முனைவோர்களை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பேசிட்டு போனதுலேருந்து ஒவ்வொரு பேட்ச்லேயும் ஒரு பத்து பேராவது எனக்கு தொழில் முனைவோர்களை அனுப்பி கொடுப்பாங்க. நீங்கள் போய் பேசிட்டு வாங்க, ஆண்டாள் மேம் வந்து இந்த மாதிரி தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்துகிறாங்க, போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவாங்க.
மிக சிறப்புங்க. பாருங்க, அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நிறைய பேர் வந்து இங்கே பேசுறது என்னன்னா அவங்களுக்கு என்ன பார்த்து பொறாம, இவங்களுக்கு என்ன பார்த்து பொறாமன்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. நல்ல மனசு உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மகளிர் தினத்தில் இவங்களையெல்லாம் உங்கள் முன்னாடி சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. அடுத்ததாக நான் யாரை சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, கீதா திருச்சியிலிருந்து வந்தாங்க, டவல் பொக்கே பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அவங்க பியூட்டிஷியன், அப்புறம் டவல் பொக்கே இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள வந்து இந்த மகளிர் தினத்தில் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லணும்னு விரும்புகிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனை பேருங்க நம்மளை பற்றி வெளியில் சொல்லுவாங்க, யோசிச்சு பாருங்கள். வருவாங்க, பேசுவாங்க, போயிடுவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க, கூப்பிட்டு கூட பேச மாட்டாங்க. நம்ம இப் இப்படி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோன்றது கூட அவங்களுக்கு மறந்து போயிருக்கோம். ஆனால் இந்த கீதா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் எனக்கு கூப்பிட்டாங்க. நீங்கள் என்னை வந்து தொழில் முனைவோர்கள் வீடியோவில் போட்டதில் பார்த்துட்டு எனக்கு வந்து திருவள்ளூர்லேருந்து ஒருத்தவங்க வந்து கிளாஸ்க்கு வந்திருக்காங்க அப்படின்னு வீடியோ கால் வந்து அவங்களையும் என்கிட்ட பேச வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்ததாக இன்னொரு நிகழ்வுங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க காலேஜில் கிளாஸ் எடுக்க போயிருக்காங்க. அந்த கிளாஸ் எடுக்க போன இடத்துல இவங்க வீடியோவை நம்ம சேனலில் போட்டோம் இல்லையா, அந்த வீடியோவை அப்படியே பெரிய ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணி அதை வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது அவங்க ஒரு வேலை பண்ணுறாங்க பாருங்க, அது வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை ஒருத்தருக்கு கொடுக்கும்னு தெரிஞ்சு அவங்க பண்ணலை, ஆனால் எனக்கு சொல்லணும்னு நினச்சி அவங்க பண்ணாங்க. அது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. ஸோ இந்த மகளிர் தினத்தில் அவங்களையும் நான் இங்கே வந்து சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு எழுபது வயசு பாட்டிமா, எங்கள் அம்மாவோட வயசுங்க அவங்களுக்கு, தஞ்சாவூர்லேருந்து வராங்க. இப்போ தான் தொழில் தொடங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நான் கேட்டேன், அம்மா எழுபது வயசில் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். இல்லைம்மா, என் ஹஸ்பண்ட் ஆரம்பித்தது இது, அவர் இப்போ இல்லை, இறந்துட்டாரு. ஆனால் எனக்கு இந்த வயசானா கூட நான் வந்து கற்றுக்கணுன்னு வந்திருக்கேன், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு வந்திருக்கேன், இயற்கை விவசாயம் பண்ணுறேன், அதுலேருந்து மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்குறேன், இப்போ புதுசாக ஒரு ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்டை என்ன பண்ணாங்கன்னா sruthi herbal மூலமாக லான்ச் பண்ணாங்க. அது ரொம்ப பெரிய விஷயங்க. எங்கள் கம்பெனிக்கு அது ரொம்ப பெருமைங்க. அவங்களையும் நான் இந்த மகளிர் தினத்தில் வாழ்த்த முடியாது, வணக்கம் சொல்லிக்கிறேன் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இன்னொருத்தர் ரொம்ப முக்கியமானவங்கள சொல்லணுங்க, ஹேமலதான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்னை மட்டும் இல்லை, இந்த தளத்தில் வந்து பேசின அத்தனை பேர் மனசையும் பாதித்தவங்கன்னே சொல்லணும். பெரிய பாதிப்பை அவங்க வந்து உருவாக்குனாங்க. பாதிப்புன்னா ஒரு விதத்தில் அவங்கள நினச்சி நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டோம், ஆனால் ரொம்ப பெருமைப்பட்டோம். அதுதான் அதில் ரொம்ப பெரிய விஷயங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பத்தொன்பது வயசு மகனை இழந்து மூளைச்சாவில் அவர் இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் அவருடைய உடல் உறுப்புகள்லாம் தானம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப பெரிய விஷயங்க. ஆனால் அது மட்டும் இல்லைங்க, அவங்கள பற்றி யாருக்குமே தெரியாத இன்னொரு விஷயத்த நான் இந்த பதிவின் மூலமாக வெளியிட்டுக்கிறேன். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, சிவபாலன் அண்ணா. அவரை வந்து நான் வந்து சரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க இல்லையா, இது வந்து சமூகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சேனலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க சென்னைக்கு. அவங்க ஹஸ்பண்டும் கூட வந்திருந்தார். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் வந்து தனியாக ட்ராவல் பண்ணினாலும் கூட இந்த மனைவியினுடைய துணை வந்து அவருக்கு எவ்வளோ பெரிய பக்கபலன்றதை அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இவங்களுக்காக அவங்க கூட இருந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து வீல் சேரில், மெட்ரோ ட்ரெயின்லேயே ஆகட்டும், நம்ம ஹோட்டல்லே ஆகட்டும், அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு பெண்மணியை நான் வந்து இந்த மகளிர் தினத்தில் நம்ம எல்லாருமே வாழ்த்தணுங்க அவங்கள. உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயங்க. அவ அவங்க வந்து அந்த சிவபாலன் அண்ணாவுக்கு இரண்டாவது மனைவியாக போகிறாங்க. முதல் மனைவிக்கு ஒரு குழந்தை இருந்திருக்கு. அவரையும் இவங்க இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நிரஞ்சன் அவர் பேர். அவர் வந்து இவங்களை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் நரேன். அவர் பத்தொன்பது வயசில் இறந்துடுறாரு. ரொம்ப மனதை பாதித்த ஒரு பெண்மணின்னா அவங்க தாங்க. அவங்கள நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இந்த மகளிர் தினத்தில் இந்த பெண்மணிகளுக்கெல்லாம் நான் வந்து வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க என் லைஃப்பில். ஒவ்வொருத்தர் எல்லாரையும் சொல்கிறதுக்கு இங்கே நேரம் இல்லைன்னா கூட அடுத்தடுத்த தருணத்தில் ஒவ்வொருத்தரையாக நான் சொல்கிறேன், நீங்களும் கேட்டுக்கோங்க. அடுத்ததாக என் மகள் விஷ்ணுபிரியா. சின்ன வயசுல கொஞ்சம் குறும்பு தாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப அடம் பிடிப்பா, பயங்கரமாக அழுதுகிட்டே இருப்பா. எப்போ பார்த்தாலும் அம்மா தான் தூக்கணும், அம்மா அம்மா அம்மான்னு அம்மா கூடவே தான் இருப்பா. யார்கிட்டையும் இறங்கவே மாட்டா, என் இடுப்பை விட்டு இறங்கவே மாட்டா. ரொம்ப பிடிவாத குணமும் கூட. அதை சொல்லி தான் ஆகணும் நான் இங்கே என் பொண்ணுன்றதுக்காக அவகிட்ட இருக்க ப்ளஸ்ஸும் சொல்லணும் மைனஸும் சொல்லணும் இல்லைங்களா. கொஞ்சம் அடமன்ட்டு தான், ஆனால் சரியாக இருப்பாள். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்பா. கொஞ்சம் படிக்கும்போது கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஆனால் நான் எப்படியோ நீ டாக்டர் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி ஒரு டாக்டர் பொசிஷனுக்கு வந்து டாக்டர் விஷ்ணுபிரியாவாக இருக்காங்க. நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. என்ன சொன்னாலும்னா நல்லது சொன்னால் கேட்பாங்க. ஸோ அந்த பெண்ணுக்கும் இந்த மகளிர் தினத்தில் நான் ஒரு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். எனிவே இந்த மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தில் என் மனசில் இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றியும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பெண்கள் என்னோடய லைஃப்பில் இருக்காங்க. நான் ஒவ்வொருத்தரையாக இனி வர்ற இதில் நான் சொல்கிறேன். தேங்க்யூங்க.